இன்னைக்கு நம்ம 7 நாள் 7 சாதம் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து மாங்காய் சாதம். ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு வாய்க்கு நல்லா ருசியாக இருக்கும். ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, காஞ்ச மிளகா, அப்புறமா கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து நம்ம இதில் கொஞ்சமாக காயத்தூள் போட்டு தாளிக்கும் போதே போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் வந்து முழு நிலக்கடலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து கடலைப்பருப்பு தான் போட்டிருக்கேன். ஸோ வந்து கடலைப்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் இதில் வந்து ஒட்டு மாங்காய் வந்து எடுத்திருக்கேன். ஒட்டு மாங்காய்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும். அந்த மாங்காய் வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு நீள நீளமாக துருவி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து 1.5 மாங்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் நிறைய சாதம் செய்கிறதுக்காக. மாங்காய் வந்து ரொம்ப வேக விட்டுறாதீங்க, லைட்டாக போட்டுட்டு வதக்கிட்டு எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கும் போதே நம்ம எப்பவும் போல உப்பு போட்டுறணும். இல்லைன்னா வந்து உப்பு வந்து உங்களுக்கு வந்து ரைஸில் வந்து உப்பு பிடிக்காது. ஸோ இதில் தாளிக்கும் போதே நீங்கள் உப்பு கொட்டிருங்க. இதில் நீங்கள் வந்து லெமன் சாதத்துக்குள்ள என்ன ப்ரொசீஜரோ அதே மாதிரி தான். அப்புறமா இது தாளிக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நான் லாஸ்ட் போட்டிருக்கேன். ஸோ இதில் கொஞ்சமாக எண்ணெய் கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தாளிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி துருவி வச்சிருக்க மாங்காவை நீங்கள் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க, ரொம்ப வேக விட்டுறாதீங்க. இப்போ நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் வந்து 80% குக் ஆகிருக்கணும். அதே மாதிரி மாங்காய் ரொம்ப வேகக்கூடாது. இந்த ரெண்டு கான்செப்ட் மட்டும்தான் இதில். ரொம்ப ஹெக்டிக்காக அந்த வீடியோ எடுத்தனால பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொஞ்சம் வரும். I'm very sorry. இது நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. தாளித்து விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்ச சாதத்தை போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா நம்மளோட மாங்காய் சாதம் ரெடி. இதுவும் நல்ல உதிரி உதிரியாக தான் வரும். ஏன்னா நம்ம 80% தான் நம்ம ரொம்ப குக் பண்ணியிருக்கோம். அதனால வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் வரும். நீங்கள் இதில் வந்து தஞ்சாவூர் பொன்னி ரைஸில் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க,
மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ நான் இன்னொரு ரெசிபியோடி நான் உங்களை பார்க்குறேன். Thank you.